कान्तद्रुहिणोपमन्युतपनस्कन्देन्द्रनन्द्यातयः प्राचीनो गुरवोऽपि यस्य करुणालेशाद्गता गौरवं तं सर्वादिगुरुं मनोज्ञवपुषं मन्दस्मितालङ्कृतं चिन्मुद्राङ्कितमुद्रपाणिनलिनं चित्ते शिवं कुर्महे। नमः सदसे नमः सदसस्पतये नमः सखीनां புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ.
குமாராய ராஜசேகராய நம சிவாயை மம காரியம் சாதய சாதய. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் கேஎஸ்வி சிவாகம பாடசாலையின் தலைமை பொறுப்பாளராக பணி செய்ய குருவருளும் திருவருளும் வாய்ப்பளித்திருக்கிறது. அபிராமி பட்டருக்கு அபிராமி அருள் செய்த தை அமாவாசை திருநாளை முன்னிட்டு அபிராமி சமயம் நன்றே எனும் தலைப்பில் சிறப்பு தொடர் சொற்பொழிவு நடைபெற உள்ளது. அபிராமி சமயம் என்னும் நூல் வெளியீடு மக்கள் மத்தியில் மிகச்சிறந்த வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து அதன் அடுத்த கட்டமாக இச்சிறப்பு தொடர் சொற்பொழிவு திட்டமிடப்பட்டுள்ளது. இச்சொற்பொழிவுகள் கேஎஸ்வி பாடசாலை யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்யப்படும். யூடியூப் லிங்க் பெறவும் அபிராமி சமயம் குறித்து மேலும் அறிந்து கொள்ளவும் எங்களின் அபிராமி பட்டரின் அந்தாதி குடில் என்ற வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். ஓம் ராம்குமாராய ராஜசேகராய நம சிவாயை மம காரியம் சாதய சாதய. நன்றி.
எல்லாம் அல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே அபிராமி பட்டருக்கு அபிராமி அருள் செய்த தை அமாவாசையை முன்னிட்டு அபிராமி சமயம் நன்றே என்கிற ஒரு தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ அபிராமி சமயம் நன்றே அப்படிங்கிறது ஒரு தலைப்பு. அந்த தலைப்பை முதல்ல என்னன்னு தெரிஞ்சுட்டால் தானே அதை பற்றி தொடர் சொற்பொழிவு நம்ம செய்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதில் அபிராமி அப்படின்னு சொல்கிறது இந்த இடத்துல முழுவதும் முழுவதுமாய் திருக்கடையூரிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய அபிராமியை குறித்ததோடு மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சக்தி தலங்கள், அதாவது சக்தியை முழுமுதற் பொருளாக கொண்டு வழிபாடு செய்கிற சமயத்தை சாக்தம் என்று சொல்லுவோம். அந்த சாக்தம் என்பதை பற்றிய கருத்து தான் இந்த சமயம், அபிராமி சமயம் நன்றே அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக அபிராமி அந்தாதியைத்தான் இதிலே முதன்மைப்படுத்தி நாம் சிந்திக்க இருக்கிறோம். அபிராமி பட்டர் இந்த சமயங்கிற சொல்ல ஒரு அஞ்சு இடத்துல பயன்படுத்தியிருக்கார். ஒரு இடத்துல சொல்கிறாரு, எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சமயம்னா என்ன அப்படின்னா நினைவு. அந்த நினைவுகளை சமயம் என்று குறிப்பிடுகிறோம். இப்போ அடுத்தது ஒரு சந்தேகம் வரும் நமக்கு, நினைவுனா எதை குறித்த நினைவு சமயம்? நாம் எப்பொழுதும் துன்பமற்று இருக்க வேண்டும், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அதை செயல்படுத்தி அந்த அனுபவத்திலே கண்ட உண்மையான அனுபவத்தை தோற்றுவிப்பதை குறித்த நினைவு தான் சமயம். அது பேர் தான் சமயம். அதனால தான் எண்ணுதற்கு சமயம்னு சொல்கிறார். சமண சமயம் இருக்கிறது, அந்த மாதிரி சமயங்கள். இது புறச்சமயம்னு சொல்லுவோம். அகச்சமயம் அப்படின்னு சொன்னால் சிவனை வழிபடுற சைவம் இருக்குது, விஷ்ணுவை வழிபடுற வைணவம் இருக்குது. அந்த மாதிரி இந்த இடத்துல சக்தியை வழிபடுவது சாக்தம். அதில் அபிராமி பட்டர் எதை சொல்கிறாருன்னா, அந்த சக்திக்கு ஒரு பேர் வைக்கிறார். அந்த அந்த பேர் தான் அபிராமி. இப்போது சைவத்தின் கடவுள் தன்னை சிவம் என்று குறிப்பிடுகிறது, வைணவத்தின் கடவுள் தன்னை விஷ்ணு என்று குறிப்பிடுகிறது. அதை மாதிரி அபிராமி பக்தர் தன்னுடைய கடவுளின் பெயரை அபிராமி என்று வரையறுக்கிறார். அந்த அபிராமியை வழிபாட்டிற்குரிய எண்ணத்தை விதைப்பது அப்படிங்கிறது தான் சமயம். இப்போது நமக்கு ஒரு சந்தேகம் வரும். என்னென்னா, ஒருத்தருக்கு நல்ல பசி இருக்குது. அந்த பசி இருக்கிற நேரத்தில் எதையாவது சாப்பிட்ணுன்னு நம்ம ஆசைப்படுறோம், அப்படி தானே? அப்போ ஒரு உணர்வு நம்மை குறித்து வருகிற பொழுது அதை தீர்த்து கொள்வதற்கு நாம் ஒரு வழியில் முயற்சி பண்ணுறோம். இப்படி பசி இருந்தோடனே நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம கேட்க போகிறோம், அம்மாட்ட வயிற்று பசிக்குது அப்படின்னு கேட்க போகிறோம். தனியாக இருக்காருன்னு வச்சுங்களேன், இல்லை அவரே சமையல் பண்ண ஆரம்பிக்க போகிறார், இல்லை ஒரு நண்பர்களோட இணைஞ்சு ஹாஸ்டலில் அந்த மாதிரி தங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம் அப்படின்னா அங்கே ஹோட்டலுக்கு போகிறோம். இப்போது பசிங்கிற உணர்வு ஒன்றாக இருந்த பொழுதிலும் அவர்களுடைய முயற்சி வேறு வேறாக இருக்கிறது. இந்த இடத்துல எந்த நினைவு சமயம் அந்த மனிதர்கள் வெவ்வேறு முயற்சி செய்கிறார்கள் தன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றி கொள்வதற்கு. அந்த வகையில் சமயம்னா என்ன மாதிரி முயற்சி? இப்போ ஹோட்டலுக்கு போகிறதா சாப்பிட்றதாங்கிறது திருப்பி திருப்பி அதையே பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். சமையல் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் சமயம்னே வந்தது. அதனால் அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். இப்போது எந்த ஒரு முயற்சி கடவுள் அருளினாலே ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சி செய்தலை மட்டுமே சமயம் இந்த வார்த்தையால் அபிராமி பட்டர் குறிப்பிடுகிறார். இப்போ அவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அதை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக தீர்த்துக்கிறா. ஆனால் அபிராமி பட்டர் இறையருளினாலே அதை தீர்க்க முற்படுகிறார். ஒரு தேவதையை வழிபட்டு அந்த அருளை பெற்று அதன் மூலமாக தன் பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது, தன் தேவைகளை நிறைவேற்றி கொள்வது, தன் ஆசையை பூர்த்தி செய்து கொள்வது என்று தேவதையை வழிபடும் நெறியைத்தான் இந்த அபிராமி சமயம் கூறுகிறது. அதை தான் ரொம்ப அழகாக சொல்கிறாரு, எண்ணுதற்கு சமயம். இப்போ யாரை எண்ணுதற்கு சமயம் அப்படின்னா அவர் ஒன்றுமே சொல்லலை, சமயத்தில் அபிராமியை மாத்திரம் நீ நினச்சிக்கோ, வேற எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கடுத்தது இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, பரசமயம் விரும்பேன் அப்படின்னு அவரே சொல்கிறார். இப்போது நம்ம நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு துக்க வீட்டுக்கு போனோம்னா, ச்சே மனுஷன் வாழ்க்கையே இவ்வளோதான்ப்பா அப்படின்னு ஒரு வாழ்க்கை பேரில் ஒரு வெறுப்பு வரும், ஒரு வருத்தம் வரும். ஆனால் அடுத்த நிமிஷம் அந்த துக்க வீட்டிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இயல்பான மனிதர்களாக மாறிடும். அங்கே வரக்கூடிய வைராக்கியம் தொடர்ந்து மனசில் என்ன நிற்காது நிற்காது. அதே மாதிரி ஒரு மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நாம் நினச்சி சில விஷயங்களை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கான முயற்சிகளை மாற்றிகிட்டே இருப்போம். இப்போ பரசமயம்னா என்ன அப்படின்னா, வேறு வேறு வழிகளை பின்பற்றி ஒரே இலக்கை அடைய முயல்வது. நமக்கு மனுஷனுக்கு நம்ம காரியம் நடக்கலை, ஒரு விஷயத்தில் நடக்கலைன்னா வேறு விஷயத்தில் முயற்சி பண்ணுவோம். அந்த மாதிரி இந்த சமயத்தில் பண்ணக்கூடாதுன்னு அவர் சொல்கிறார். எந்த சமய வழிபாட்டாளர்களும் அந்த சமய கொள்கையிலே உறுதியாக நிற்க வேண்டும். பிற சமயங்களை கண்டு அதில் போகக்கூடிய வழி போகிறதுங்கிறது இப்போ நான் சமய விமர்சனம் பண்ணலை, உங்கள் பாதார விந்தங்களை நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இந்த விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. ஒரு பெரிய பணக்காரர் இருக்கார். அந்த பணக்காரர் வந்து அவருக்கு ஃப்ளைட் இருக்குது, ட்ரெயின் இருக்குது, பஸ் இருக்குது, டூ வீலர் வச்சுருக்கார், கார் வச்சுருக்கார். ஆனால் ஒரே நேரத்தில் ஒரு மனிதன் ஒரு வண்டியில் தான் பயணம் பண்ண முடியும். ஒரே நேரத்தில் ரெண்டில் பயணம் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சமயத்தை நாம் பின்பற்ற வேண்டும் என்று நமக்கு மறைமுகமாக வலியுறுத்துகிறார் அபிராமி பட்டர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அபிராமி பட்டர் சமயம்னு எதை சொல்கிறார் அப்படின்னா ஆறு சமயங்களை சொல்கிறார். அபிராமி பட்டர் இந்து சமயத்தை சார்ந்தவர். அந்த இந்து சமயத்தை சார்ந்த ஆறு சமயங்களை சொல்கிறார். அந்த ஆறு சமயத்தோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சைவம், வைணவம், சாக்தம், காணாபத்தியம், சௌரம், கௌமாரம் என்ற ஆறு சமயங்களை சொல்கிறார். இந்த ஆறு சமயங்களுக்கும் மேலானதாக தன்னுடைய சக்தி சமயத்தை வலியுறுத்துகிறார். அதனால் இந்துக்கள்கிட்ட அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறார், இந்த சமயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா சமயத்துக்கும் மேலே அபிராமி சமயம்தான் இருக்குது. இந்த எல்லா சமயமும் அபிராமிகிட்ட தான் வருது. ஆறும்னா சேரும்னு அர்த்தம், போய் சேர்ற இடம். அப்படி சேருகின்ற பண்பு அபிராமி சமயத்திலே இருக்கிறது. அதனால் எல்லோரும் அபிராமி சமயத்தை பின்பற்றுங்கள் என்று மிக அழகாக சொல்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சொன்னதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு வழி இருந்தும் அந்த வழியை பின்பற்றாமல் நம்ம வேறு வேறு வழியில் முயற்சி பண்ணி வெற்றி கிடைக்காம தோற்று போகிறோம், இல்லை வருத்தப்படுறோம், இல்லை குழப்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை பற்றி மிக அழகாக சொல்கிறார். வேறும் சமயம் உண்டு என்று கொண்டாடிய வீணருக்கே. சமயத்தை மிக அழகாக சொல்கிறார். ஏன்னா அந்த குல் அதனால் இந்த அபிராமி சமயம் நன்றே என்று ஏன் இதற்கு அவர் பேர் கொடுக்குறார் அப்படின்னு சொன்னால், முதல்ல அபிராமியை பற்றி நினைக்க வேண்டும். ஒரே சமயத்திலே உறுதியாக அதிலே சொல்லப்பட்டிருப்பவர்களை நம்பி, அதிலே சொல்லப்பட்டிருக்கிறவர்களை செய்து, அதில் சொல்லப்பட்டிருக்கிறவர்களை விலக்கி செம்மையாக அதை பின்பற்றி ஒழுக வேண்டும். அப்படி சைவம் சமயம் முதலான இந்து சமயத்தில் ஆறு, அதிலே ஒவ்வொரு சமயமும் தன் அந்த சமயத்தை பின்பற்றுகிறவர்கள் அந்த சமயத்தின் மூலம் பலனடைய வேண்டும் என்றால் அந்த சமயத்தை முதன்மையாக தான் கருத வேண்டும். அதனால தான் பரசமயம் விரும்பேன் சமயம் ஆறும் தலைவின்னு சொல்கிறாரு. வேறு சமயம் அப்படிங்கிறதுல வேறு வேறு வகிழ்ச்சியில் முயற்சி பண்ணினா, ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். தண்ணி கிடைக்கல அப்படின்னா அஞ்சடி தோண்டுறோம், பத்தடி தோண்டுறோம், இருபது அடி தோண்டுறோம், சில இடங்கள்ல நூறு அடி தோண்டினாலும் தண்ணி கிடைக்கும். ஆனால் அஞ்சடியை ஒரு இடத்துல தோண்டி, பத்து இடத்துல ஒரு பத்தடியை ஒரு இடத்துல தோண்டி, இருபது அடியை ஒரு இடத்துல தோண்டினா எந்த இடத்துலையும் தண்ணி கிடைக்காது. ஆனால் நூறு அடியை ஒரே இடத்துல தோண்டினா கண்டிப்பாக தண்ணி வராததில் கூட தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு ஒரே சமயத்திலே நின்று உமையம்மையை வழிபட்டு அபிராமி சமயத்தை பின்பற்றி அபிராமியின் அருளை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹ உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.